Hi guys, welcome to Trending Focus. என்னது ஆரம்பமே நம்ம செல்லக்குட்டி nayanthara சும்மா கும்முன்னு உட்காந்துருக்கேன். அடடா, கண்ணை ரெண்டு பண்ணு மாதிரி இருக்குது, மூக்கு முந்திரி கேக்கு மாதிரி இருக்குது. அப்போ வீடியோ இன்னும் சூப்பராக இருக்குமோ அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த வீடியோவில் இது வரைக்கும் நம்ம பார்க்காத கிளிப்பிங்கை தான் பார்க்க போகிறோம். அதுவும் நடிகைகள் சில பேருக்கு கொடுத்த தரமான தரிசனத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து முடிச்சவங்க யாரோட தரிசனம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கடப்பாறையை பிடிச்சி கடை கடைன்னு ஆட்டுறவங்க ஆட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே யாராவது வெறித்தனமாக ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம அஞ்சனா குட்டி. அட 90s kids தாங்க அஞ்சனா குட்டி. இப்போ அஞ்சனா மாமி ஆயிடுச்சு. அதுவும் மாமி சும்மா கும்முன்னு இருக்குது. நீங்களே பாருங்கள், சைடு வியூவில் பார்க்கும்போது அந்த தொப்பையே நம்ம ரசிகர்களுக்கு கேற்றி விட்டுட்டு இருக்கு. அடா அஞ்சனா குட்டியாக இப்படி இருந்தது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்குறாங்க பல பேர். ஆமாங்க, செல்லக்குட்டி இப்போல்லாம் சும்மா கிளாமரில் தூக்கி வாரி போடுற அளவுக்கு கிளாமரை காட்டி நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுக்குது. அடடா, மாமியோட இடுப்பே அடுப்பு மாதிரி இருக்கே, இடுப்பு மட்டுமா அடுப்பு மாதிரி இருக்குது, எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. நீங்களே பாருங்கள், முன்னாடி பின்னாடி சுற்றி சுற்றி பார்த்தாலும் நம்ம மாமியை ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் போல். அப்படிப்பட்ட தரிசனத்தை தான் கொடுத்துருக்கு ஒரு ஆடியோ லஞ்ச் ஃபங்க்ஷனுக்கு வந்த செல்லக்குட்டி. அடடா, இது பின்னாடி எம்மா பெருசாக இருக்குடா எப்பா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சின்ன குஷ்புன்னு சொன்ன ஹன்சிகாவை இப்படி ஸ்லிம்மாகி வந்து நிற்கிறது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏக்கத்தோட பார்த்தாலும் ஏக்கத்தை போக்குற மாதிரி சும்மா தொப்புள் தரிசனத்தை கொடுத்து ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுத்துருக்கு. தொப்புள் மட்டுமா தெரியுது, எல்லாமே தெரியுதுடா டோய் அப்படின்னு பார்க்குறாங்க. அடுத்து நம்ம ராஷ்மியா கையில் ஒரு பந்தை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் தூக்கி எறியுது. நம்ம ரசிகர்களும் எங்களுக்கு உங்கள் கையில் இருக்க அந்த பந்து வேணாம், இன்னும் ரெண்டு பந்து இருக்கே அதுதான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து யாராவது முரட்டு தொடையை காட்டுறது அப்படின்னு பார்த்தா கஸ்தூரி. அடுத்து நான் பார்க்க போகிறது priya Anand. அட, தொப்புள் ராணிக்கு டஃப் கொடுக்குற ஒரே கேண்டிடேட் அப்படின்னு பார்த்தா நம்ம priya Anand தான். ஏன்னா தொப்புள் அவ்வளோ ஆழமாக இருக்கும் நம்ம செல்லக்குட்டிக்கும். ஆனால் தொப்புள் மட்டும் பெருசு இல்லை, என்னோடய மாங்காயும் பெருசு தான் அப்படின்ற மாதிரி ஓரமாக ஒதுக்கி விட்டு ஒரு சைடு மாங்காவே இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டு காட்டுன்னு காட்டுது நம்ம ரசிகர்களுக்கு. இந்த மாம்பழ ஜூஸ் யாருக்கு கிடைக்க காத்திருக்கோ தெரியலை. பிரியானந்துக்கு அள்ளி கொடுத்த ஆண்டவன் நம்ம ராஷ்மிகா செல்லத்துக்கு கிள்ளி தான் கொடுத்துருந்தான். இருந்தாலும் செல்லக்குட்டியை டைட்டாக ரெண்டு ஆப்பிளையும் வெயிட்டாக காட்டிக்கிட்டு இருக்கு நம்ம ரசிகர்களுக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது priya varrier. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டு காணிலேருந்து செல்லத்துக்கு ஃபேன்சி எக்கச்சக்கமாக கூடிருச்சு. அழகாக அக்கில் காட்டிக்கிட்டு உட்காந்து செம்ம சூப்பராக இன்டர்வியூவில் பேசிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. அக்கில் மட்டுமே காட்டிக்கிட்டு இருந்தால் எப்படி, அழகான அந்த ரெண்டு மாம்பழத்தையும் காட்டினா எங்களுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காகவே செல்லக்குட்டி பீச்சில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கு. நீங்களே பாருங்கள், செல்லம் லாங்கிலேருந்து ஓடி வரும்போது அந்த ரெண்டு மாம்பழமும் சும்மா மேலே எங்களையும் செம்ம ஜம்ப் ஆகுது. அட பால் செம்மையாக சூப்பராக ஷேக்கிங் ஆகுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சும்மா இல்லாமல் அவங்க எதையும் ஷேக் பண்ணாமல் இருந்தால் சரி. என்ன நான் சொல்கிறது, செம்ம சூப்பராக இருக்குது செல்லத்தோட ஷேக்கிங்கு. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட நம்ம அம்ரிதா ஐயர். அட எல்லாருமே இப்படி கிளாமர் காட்ட ஆரம்பித்தா நாங்கள் என்னங்க பண்ணுறது, பசங்க பாவம் இல்லையா? ஆமாம், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தான் தம்பி அடி வாங்குவான் அப்படின்ற மாதிரி இருக்குது நம்ம அம்ரிதாவோட இந்த அழகான தரிசனம். ஏன்னா ரெண்டு லட்டும் சும்மா சூப்பராக தெரியுது. அட யாரா இது சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்த்தா, அட சீரியல் நடிகை, அட நெய்யில் பொரிச்சு வச்ச பண்ணு மாதிரி இருக்குது கண்ணை ரெண்டு, கண்ணை மட்டுமா பண்ணு மாதிரி இருக்குது, எல்லாமே பளபளன்னு தான் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே, அட nikhila vimal ஹோம்லியாக இருக்க நடிகையெல்லாம் இப்படி கும்முன்னு அக்கில் காட்ட ஆரம்பிச்சிட்டா நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்ற மாதிரி அக்கிலேயே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். தொப்புள் ராணி வந்துட்டா சும்மாவாக இருப்பீங்க? அட என்ன ஒரு தரிசனம்டா எப்பா, சட்டை பட்டனை கலட்டி விட்டு சும்மா தக் லைஃப்பில் செல்லக்குட்டி சூப்பரான தொப்புளை கட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுத்துருக்கு. இனியா இன்னும் கொஞ்சம் நல்லா ஜம்ப் பண்ணியிருந்தா உள்ளாடையே நமக்கு தெரிஞ்சிருக்கும் போலயே அப்படின்ற லெவலுக்கு கொடையை பிடிச்சிக்கிட்டு கும்முன்னு ஆடிக்கிட்டு இருக்கு. அவசரத்தில் நம்ம mrunal thakur பேண்ட்டு போடாமல் வந்துருச்சு போல் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அட இதாங்க ஃபேஷன் அப்படின்னு சொல்கிறீங்களா? எது எப்படியோ நான் இப்படி தான் பீச்சுக்கு போனால் குதூகலமாகி குட்டியாக குழந்தைங்க என்ன சேட்டை செய்யுமோ அதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி கௌரி சும்மா செம்ம ஜம்பிங்கை போட்டுக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. இதே மாதிரி இந்த மாதிரி வீடியோ வெளியிடுறது இது புதுசு இல்லை, இதுக்கு முன்னாடியே விட்டுருக்காங்க. அட நமக்கெல்லாம் இது செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சும்மா கும்முன்னு உட்காந்துருக்கு கயலானந்தி. உதடு மட்டுமே போதுங்க, இந்த உதடை வச்சே நாங்கள் ஒரு வாரம் ஓட்டிடுவோம் அப்படின்ற மாதிரி கயலானந்தியோட ஃபேன்ஸு வெறித்தனமாக அந்த வரி வரியாக இருக்க கோவப்பழ உதடுதை வெறிக்க வெறிக்க பார்த்துட்ருக்காங்க. உதடே இவ்வளோ சூப்பராக இருக்குன்னா மற்றதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்காங்க. நண்பர்களே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிருணாள் தாக்கூரோட ஸ்ட்ரக்சரை பாருங்கள், சும்மா எப்படி இருக்குது. முன்னாடி ரெண்டு ராக்கெட்டு நம்மளை நோக்கி தாக்குற மாதிரி, பின்னாடி ஒரு பெரிய தர்பூசணியை வச்சு டாட்டா கட்டிட்டு போகுது. நம்ம ரசிகர்கள் எல்லாத்துக்கும் செம சூப்பராக.